Hi friends, welcome back to our Sasti vel channel. சாரிங்க, ரொம்ப நாளாச்சு நான் லாங் வீடியோ போட்டு ஷார்ட் வீடியோ போட்டு. இப்போ கண்டினியூவாக தான் நான் அந்த 4-5 நாட்களாக தான் நான் ஷார்ட் வீடியோ கூட நான் போட்டுட்ருக்கிறேன். இப்போ என்ன வீடியோ அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்ம ரிஷிக்குட்டிக்கு அக்ரிமெண்ட்டு, அதாவது Agreement போட்டு இந்த காது குத்தை பண்ணியிருக்கிறாரு சாரு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் போக சொல்கிறேன். நான் இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம முல்லை பெரியாறு அணை இருக்கு இல்லையா, கேரளாவில். அந்த முல்லை பெரியாரோட தண்ணி வந்து தேனி மாவட்டம் வீரபாண்டிக்கு வந்து இந்த ஆறு இது. அந்த தண்ணி தான் அந்த வீரபாண்டி ஆறுக்கு வர்றது, முல்லை பெரியாறு தண்ணி தான் வர்றது. தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே முத்து முத்தாக குடிக்க குடிக்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் ஊர் தண்ணி அப்படியே மண்மனம் மாறாமல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தண்ணி குடிக்க குடிக்க. எங்கெங்கே சுற்றினாலும் எந்தெந்த ஊர் போய் நம்ம வந்தாலும் இந்த மண்ணில் மிதித்து கொஞ்சமாவது நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா மனசுக்கே நல்லாயிருக்கும். அப்புறம் ரிஷிக்குட்டியோட காது குத்துக்கு இதுதான் மண்டபம், மேலேயும் கீழேயுமேவும் இது வந்து டெக்கரேஷன் பண்ணி சொன்னது. எனக்கு வந்து பெருமாள் வந்து ரொம்ப பிடிக்கும், அதனால் அப்படியே போட்டாச்சு. அதுக்கப்புறம் தாய் மாமன் சீர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வருது. இந்த ஆரஞ்சு கலர் ஷர்ட் வந்து அண்ணா, க்ரீன் கலர் வந்து சாரீ வந்து எங்கள் அண்ணி. பின்னாடி இருக்கிற சொந்த பந்தங்கள் எல்லாமே என் உயிர். எங்கள் அத்தை பிள்ளைங்க, மாமா பிள்ளைங்க எல்லாருமே இருக்கிறாங்க. நம்ம ஒரு விசேஷம் நம்ம வீட்டில் வச்சு நம்ம சொந்த பந்தங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பார்க்குறதே ரொம்ப நம்ம பிறந்த பிறப்புக்கு பலன் கிடைக்கிற மாதிரி எனக்கு இதெல்லாம் உண்மையிலே. யாருக்கு எப்படின்னு என்னன்னு எனக்கு தெரியலை. எனக்கு சொந்த பந்தம்னா இப்போ வர வர ரொம்ப மனசுக்கு ரொம்ப நெருக்கமாயிருச்சு. அவங்களெல்லாம் பார்த்து நல்லபடியாக சந்தோஷமாக பேசி எனக்கு ரொம்ப கண்ணில் கண்ணீரே வந்துருச்சு. அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப பேசிட்டு போனாங்க. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு எனக்கு. ஒரு விசேஷம்னா தானே எல்லா உறவுகளுமே நம்ம அந்த இடத்துல கூடுறோம் அப்படின்றப்ப நம்மளுடைய அன்பை வந்து அந்த இடத்துல தான் நம்ம பங்கிக்கிறோம். அந்த நேரம் எனக்கு ரொம்ப அந்த அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எதையுமே என் மண்டையில் நான் ஏற்றிக்கல, செஞ்சுக்கல. அவ்வளோ சந்தோஷமாகவும் நான் இருந்தேன். இந்த நாளை என்றைக்குமே நான் மறக்கவே மாட்டேன். கடவுளோட இது எப்படின்னா, மொத மொத நான் பத்திரிக்கையை அடித்து முருகன் கோவிலில், பூண்டியில் முருகன் கோவிலில் வச்சு, சிவன்கிட்ட வச்சு, பெருமாள் கிட்ட வச்சு இந்த மாதிரிலாம் எடுத்ததெல்லாம் நல்லபடியாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட ஆசீர்வாதம்லாம் இல்லாமல் இந்த ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்கவே வாய்ப்பே கிடையாது. இவங்கெல்லாம் இருந்தனால தான் எனக்கு இந்த நல்ல விஷயம் நல்லபடியாகவும் நடந்துச்சு. மன நிறைவாகவும் நான் வந்தேன் நான். அதுக்கப்புறம் ரிஷி குட்டி பார்த்தீங்கன்னா Agreement போட்டு காது குத்து வச்சோம் அப்படின்னு சொன்னேன்ல, அது இதுதான். Agreement போட்டுன்னா என்ன அக்ரிமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நான் கிட்டார் வந்து நீங்கள் எனக்கு வாங்கி கொடுக்கணும், நான் மொட்டை போட்டு நான் காது குத்திக்கிட்டேன்னா நீங்கள் கிட்டார் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட வந்து சொன்னால், நாங்களும் அதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டோம். ஏன்னா நம்ம 7 வயசு ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம மேலே மேலே நம்ம தள்ளி போட முடியாது. தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா ஒரு 2 வயசுக்குள்ளே காது குத்திக்கோங்க, ரொம்ப கஷ்டம் இல்லைன்னா. அவங்க பெரியப்பா அப்புறம் ரிஷிக்குட்டியோட பெரியப்பா பக்கத்தில் உட்காந்துருக்கிறாரு. அப்புறம் அண்ணா மடியில் ரிஷி காது குத்துனா. அப்புறம் அண்ணி பக்கத்தில் இருந்தாங்க. அண்ணினா எங்கள் அண்ணனோட ஒய்ஃப். அதுக்கப்புறம் இன்னொரு அண்ணி எங்கள் வீட்டுக்காரோடைய அக்கா இருந்தாங்க. எங்கள் அண்ணன் அந்த அக்கா பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணி வந்துட்டு ரொம்பவே என்கரேஜ் பண்ணாங்க. ரிஷி நல்லா கை தட்டிட்டு அழுகாத செய்யாத அப்படின்ட்டு. ஒரு பக்கம் காதில் வந்துட்டு குத்திட்டான், இன்னொரு பக்கம் குத்தும் போது ரொம்ப ரிஷியை அழுதுட்டான். எனக்கே ரொம்ப சங்கடமாக போச்சு. எனக்கே கண்ணீர் வந்து அடி வயிறெல்லாம் கலங்கிருச்சு, என் பையன் இப்படி அழுகுறானே அப்படின்ட்டு. கண்டிப்பாக போனோன்னே நம்ம ஊருக்கு போனோன்னே ஒரு கிட்டார் வாங்கி அவனுக்கு பிடிச்ச மாதிரி கொடுத்துடணும் அப்படின்னு அந்த இடத்துல நான் நினச்சிட்டேன். ஏன்னா குழந்தை வந்து நம்ம சொன்னதை வந்து நிறைவேற்றணும். அதனால தான் அவன் முக்கால்வாசி அவன் வந்து காது குத்திக்கிட்டதே. அவன் கிட்டாருக்காக மட்டும்தான் அவன் காது குத்திட்டான். குழந்தைங்களுக்கு என்ன தெரியும். அப்புறம் எங்கள் அண்ணி கூட இருந்துட்டு கண்ணெல்லாம் தொடச்சி விட்டு ஒரு பக்கம் தலையை பிடிச்சிட்டு குத்த ரொம்ப வலிக்காது சாமி அப்படி இப்படின்னு சொல்லி எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு வழியாக நாங்கள் காதை குத்தியாச்சு. கொஞ்ச நேரத்துலேயே பரவாயில்ல ரிஷி கரெக்ட் பண்ணிட்டான். அதுக்கப்புறமா நான் ரிஷியை தூக்கி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷமாக நான் இறக்கவே இல்லை வாசாமி அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அப்பாலாம் மண்டபத்தை விட்டு மேலேயும் வரவே இல்லை. அவங்க அண்ணன் பார்த்தீங்கன்னா ரிஷியோட அண்ணன்லாம் மேலே நிற்கவே இல்லை. அவன் அழுகுறானே ஓடி போயிட்டான். கொண்டு வந்த சீரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் முன்னாடி இப்படி வச்சுட்டு அவங்க கொண்டு வந்த ட்ரெஸ்ஸை ரிஷிக்கு போட்டு விட்டுட்டு காதெல்லாம் குத்திட்டு எல்லோரும் மேலே சாப்பிட்றதுக்கு போயிட்டாங்க. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் தான். திருச்செந்தூர் முருகன் கோவில் கும்பாபிஷேகத்து அன்னைக்கு தான் நம்மளோட வீட்டு விசேஷமும் கூட. சிக்கன், மட்டன் பிரியாணி, கேசரி இந்த மாதிரி வச்சு சிக்கன் 65 இந்த மாதிரிலாம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் ரிஷி வந்து ஒரு Agreement போட்டிருந்தான் அப்படின்றத சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த அக்ரிமெண்ட்டு தான் இது. நாங்களும் விசேஷத்தெல்லாம் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ரிஷிக்குட்டிக்கு வந்து அமேசானில் வந்துட்டு ஆர்டர் போட்டிருந்தோம் கிட்டார் வந்துட்டு. அது வந்து வந்ததுக்கப்புறமா நம்ம சேர்த்து வச்சு இந்த வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதே மாதிரி அதுவும் கிட்டாரும் வந்துருச்சு. வந்தோடனே எப்போ கிட்டார் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரிஷிக்குட்டிகிட்ட கேட்டேன். அவன் சொன்னான் சாட்டர்டே வரும் அப்படின்னு சொன்னான். ஆனால் பரவாயில்ல, ஃப்ரைடேவே வந்துருச்சு. ரிஷி வந்து ஸ்கூல் விட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா கிட்டார் வீட்டில் இருந்துச்சு. ரிஷி அங்கே பாரு என்ன இருக்குது அப்படின்னு உடனே வந்து சிசர் எடுத்து எல்லாம் கட் பண்ணி ரொம்ப ஆர்வமாக அதை வந்து திறக்க எல்லாம் பிரித்து பார்க்க ஆரம்பிச்சிட்டான். அந்த ஜிப்பை கூட பாருங்களேன் எப்படி கரெக்டாக ஓப்பன் பண்ணணும்னு தெரியல. அவ்வளோ அவசரமாக அதை வந்துட்டு ஓப்பன் பண்ணி அதை பார்த்து அந்த கிட்டாரை பார்த்து 2 முத்த வச்சு அதுக்கப்புறம் தான் அவனோட ஃபேஸ் கட்டே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணான். அந்த கிட்டாரை எடுத்து வாசிக்க செய்ய ஃப்ரைடே ஸ்கூல் முடிஞ்சு சாயந்தரமாக வந்ததுலேருந்து சாட்டர்டே மார்னிங் ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் அதை விடவே இல்லை. சாரு கிட்டார் கிளாஸில் இருப்பாராட்டிருக்கு, எனக்கு வேணும் வேணும்னு சொல்லி அடம்பிடிச்சி எப்படியோ வாங்கிட்டான். குழந்த கேட்டதை நம்மளும் அந்த Agreement படி காதும் குத்தி கிட்டாரும் வாங்கி கொடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து இவ்வளோ நாளாக வீடியோ போடல.
இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஐயனார் கோயிலுக்கு போயிட்டு இந்த மாதிரி ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். பரவாயில்ல, எனக்கு 10,000 வியூவர்ஸ் பார்த்துருக்குறீங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா 30 பேருக்கு மேலேயே எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. அந்த 30 பேருமே தவறாமல் இந்த லாங் வீடியோவை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு என்றைக்குமே வேணும். வேறு என்ன சொல்கிறது, நீங்கள் எல்லாருமே நலமாகவும் சிவனுடைய ஆசீர்வாத அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும். அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறுபடியும் சொல்கிறேன், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.
ஆமாம் சாமி, நான் அப்போ கம்பி இந்த இதுக்கு கெட்டியாக இருக்காது.